Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சாஃப்டாக புசு புசுன்னு பஞ்சு மாதிரி ராகி இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 3 டம்ளர் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன். நான் இந்த டம்ளரில் தான் அளந்து எடுத்திருக்கேன். இந்த டம்ளரால் 3 டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் கப்பில் அளக்கிறதாலும் அளந்து எடுத்துக்கலாம். 3 டம்ளர் ராகிக்கு 1 டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க. நான் வந்து நார்மலாக சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இட்லி அரிசி கூட எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டம்ளர் உளுந்து. எல்லாமே ஒரே கப்பால் இல்லை டம்ளரோ எதை வச்சு நீங்கள் மெஷர் பண்ணுறீங்களோ அதிலே மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா 4-5 முறை கழுவிட்டு இந்த மாதிரி க்ளீனாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது அப்படியே ஊறட்டும். ஒரு 6 மணி நேரம் ஊறணும். மூடி வச்சிடலாம். இப்போ வந்து 6 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், உளுந்து நல்லா ஊறி மேலே அப்படியே பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி உப்பி வரணும். இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டர் இருந்தாலும் கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ராகியை சேர்த்துட்டு நான் வந்து ஐஸ் வாட்டர் சேர்த்துருக்கேன். ஐஸ் வாட்டர் சேர்த்து அரைக்கும் போது உங்களுக்கு மாவு வந்து சூடாகாமல் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் இட்லி. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நார்மலாக மிக்சி ஜாரில் மாவு அரைக்கும் போது சூடேறிடும். அதனால் வந்து இட்லி கெட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் ஐஸ் வாட்டர் சேர்த்திங்கன்னா நல்லா இட்லி வந்து பஞ்சு மாதிரி இருக்கும். எல்லாத்தையுமே அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து நான் மொத்தமாக கரைக்க போகிறதில்ல, கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அப்புறமா தேவையான அளவுக்கு மட்டும் மாவு கரைச்சிக்கலாம். ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எடுத்து வச்சிடுறேன் நான். உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு இட்லி சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நார்மலாக எப்படி இட்லிக்கு மாவு கரைப்போமோ அதே மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். இது முன்னாடி நாள் நைட்டு நீங்கள் மாவு அரைக்கும் போதே கலந்து வச்சுருங்க. காலையில் வந்து நல்லா புளிச்சிருக்கும் மாவு, இட்லி வந்து சாஃப்டாக இருக்கும். மொத்த மாவும் கரைச்சிட்டிங்கன்னா மொத்த மாவும் புளிச்சிடும், அப்புறம் வந்து இட்லி நல்லா இருக்காது. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் மாவு கரைச்சி வச்சுருங்க. அது அப்படியே காலையில் பார்க்கலாம். பாருங்கள், மறுநாள் காலையில் மாவு நல்லா உப்பி புளிச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ பபுள்ஸ் பபுள்ஸாக இருக்குன்னு. இது லைட்டாக மேலே கலர் சேஞ்ச் ஆகிருக்கிற மாவு மட்டும் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க.
ஃபுல்லாக கலந்து விட்டிங்கன்னா அந்த பபுள்ஸ் எல்லாம் உங்களுக்கு கலைஞ்சி வந்துடும். அப்புறம் இட்லி வந்து சாஃப்டாக இருக்காது. அந்த பபுள்ஸோடு அப்படியே எடுத்து நம்ம இட்லி பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இட்லி தட்டில் ஊற்றிக்கோங்க. இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா எல்லா இட்லி தட்டையுமே எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஃபோர்க் எடுத்து இந்த மாதிரி உள்ளே விட்டிங்கன்னா ஒட்டாமல் வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இறக்கி கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஹெல்த்தியான ராகி இட்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. வாரத்தில் 2 நாள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி, கார சட்னி, வேர்க்கடலை சட்னி, சாம்பார் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.